Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். திருக்கணித முறைப்படி வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சடைகிறார். சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஐயோ சனி பெயர்ச்சி வருதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அந்த பயம் வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். நம்ம செய்யற தப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்து நம்மளை திருத்துறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதனால சனி பெயர்ச்சினால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ யார் யார் என்னென்ன பாவம் பண்ணணுமோ அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி எவ்வளவு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை பொறுமையா கையாளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள். பிறரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதாவது யாரா இருந்தாலும் அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு திரும்பவும் வந்து பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்களே தவிர, அதாவது புரிஞ்சுட்டு பதில் சொல்லக்கூடியவங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல பெயர்ச்சடைகிறார். அதாவது 4ஆம் இடம்ன்றது வந்து வண்டி வாகன யோகம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீடு மனை யோகம் இந்த இடத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சடைகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டக சனியாக பெயர்ச்சடைகிறார். தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ நாட்களா கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா, ஏன்னா வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வண்டி வாங்கணும், ரொம்ப பழைய பைக்கெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக பைக் வாங்கலாம், பழைய கார் சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக கார் வாங்கலாம், அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா வந்து வண்டி வாங்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி வீடு கட்டிட்டு உங்களுக்கு வந்து பாதிலே நின்று இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பாதிலே முடிக்க முடியாம சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கோம் போன வருஷம்லாம். ஆனா இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா வீடை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ற ஒரு சூழ்நிலையை வந்து சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நீங்க செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுப்பார். சீமந்தம் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாரு. அந்த மாதிரி சில நல்ல பலன்கள்லாம் வந்து உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி சில இடம்லாம் பாத்தீங்கன்னா விற்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, ஆனா விற்கவே முடியல, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து பார்த்த செகண்டே வந்து வீடை நான் வாங்கிக்கிறேன், இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்குற ஒரு சூழ்நிலையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறாரு. அதே மாதிரி நீங்க ஏதாவது இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா அந்த இடம் பிடிச்சிருக்கு, ஆனா பணம் கிடைக்கல, இல்லைன்னா நான் அந்த இடத்த வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசால நொந்து நூலாயிருப்பீங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல பணம் கிடைச்சி நீங்க நினைச்ச இடத்தையோ இல்லை நினைச்ச வீட்டையோ வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலைய இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறாரு. அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில தொடங்கலாம், அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. அதனால இடம்லாம் வந்து நீங்க நினைச்சதோட அதிகமாகவே வந்து ஃப்ளாட் போட்டு விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடம் வந்து செடிங்களா வளர்ந்துருக்கு, அதை க்ளீன் பண்ணிட்டு அதை ஒரு ஃப்ளாட் போட்டு நிறைய பேருக்கு சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு உருவாக்கி தரப்போகுது. அதே மாதிரி தாய் வழி சொந்தத்தால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால தாய் வழி சொந்தங்கள் கிட்ட, இந்த தாய் மாமன் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் மாமன் முறையா இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வாங்கலாமா புது வண்டி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய வண்டியா வாங்குறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் அதை ஓட்டி நீங்க ஓரளவு நீங்க கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் புதுசு வாங்கி நீங்க ஓட்டும் போது அது உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம், அதாவது சனி பகவான் பிடியிலிருந்து எவராலுமே வந்து தப்பிக்க முடியாது. ஆனா அவருடைய தாக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அதுக்கான பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு எடுத்துட்டு ஒரு சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு காக்காக்கு எடுத்துன்னு போயிட்டு வைங்க சனிக்கிழமையில. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில வந்து ஈவினிங் டைம்ல சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வைங்க, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. சனி பகவான் கோயிலில் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம், ஸோ அந்த மாதிரி மந்தம் மந்தக்காரகன்னு சொல்லிட்டு பேரே இருக்கு சனி பகவானுக்கு. அதனால ஊனமுற்றோர்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணும்போது சனியுடைய பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க உடற்பயிற்சி செய்றீங்களோ அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து சனி பகவானுக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதனால நீங்க வந்து நல்ல உடற்பயிற்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா அவருடைய பிடியில இருந்து தாக்கத்துல இருந்து நீங்க கம்மியாகும். அதே மாதிரி இந்த வெல்லமும் எள்ளு கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு எள்ளு உருண்டை மாதிரி செஞ்சுட்டு இந்த வெளியில வந்து இந்த மரத்துக்கிட்ட அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல கூட எடுத்துட்டு போயிட்டு இந்த சைட்லலாம் வந்து தூவி விடும்போது எறும்புலாம் சாப்பிடும் போதும் சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க விடுபடலாம். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான். சனி பெயர்ச்சிக்கான பலன் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எதனா இருந்தால் என்கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கோங்க.